கதிர் ராஜிக்கு காதல் வந்து திருப்பி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடுகள் பண்றது மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உடனடியாகவே இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்ப கதிர்ராஜியோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத குடும்பத்துல எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. மெயினா ஒரே ஒரு விஷயம், பாக்யலட்சுமி, கோமதி, மீனா இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அதுலயும் கோமதி கால்லெல்லாம் விழுந்தாங்கிற விஷயத்த மறைச்சிடுறாங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பக்கம் இந்த குடும்பத்துக்கு, பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்துக்கு கதிர் செஞ்ச காரியம் ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா படுது. அந்த பொண்ணை வந்து காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்காக எல்லா பழியையும் தாங்கிக்கிட்டானே அப்படின்னு வந்து இப்போ எல்லாருமே யோசிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன டவுட் என்னன்னா, அப்போ காதலிச்சு கல்யாணம் முடிக்கல, ரெண்டு பேரும் வந்து நிறைய முன்னாடி எதிரும் புதிருமா இருந்தவங்க கல்யாணம் முடிச்சாங்கன்னா இப்போ ஒன்றா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அங்கே உண்மையிலேயே வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வர முடியலன்னு பயத்தில் அந்த வீட்டில் போய் இருந்தவ அந்யோன்யமா இருக்காங்களா இல்லையா, அவங்க ஒரு தம்பதியா வாழ்றாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து அந்த பக்கம் முத்துவேலுக்கும் வடிவுக்கும் இருக்கு. ஆனா முத்துவேல் தன்னுடைய தம்பி சக்திவேலுக்காகவும் தன்னுடைய தம்பி பையனான குமரவேல் அந்த குடும்பத்துக்கூட சண்டையில தான் வந்து ஜெயிலில் இருக்காருங்கிறதுனாலையும் அடக்கி வாசிக்கிறார். ஆனா வடிவால தாங்க முடியல, தான் பிள்ளையை உடனே கட்டி பிடிச்சிக்கணும் போல இருக்கு, வீட்டுக்கு கொண்டு வந்து விருந்து வைக்கணும் போல இருக்கு, இதெல்லாம் கேள்வியும் இருக்கு. இதுக்கு நடுவில் நாளைக்கு எபிசோட்ல முத்துவேல் கிட்டக்க நேரடியா போய் ராஜி பேசினதுக்கு பிறகு எல்லாம் சரியாயிடும்பா, அண்ணனும் சீக்கிரம் வெளில வந்துருவான்பா அப்படி இப்படின்னு பேசினதுக்கு பிறகு அதை தூரத்துல இருந்து பார்த்து சக்திவேல் கோவப்பட போறாரு. அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷும் ஏற்பட போகுது. இதுக்கு நடுவில் இவங்களை வந்து சேர்த்து வச்சிடணும். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் நைட்னு ஒரு ஏற்பாடுலாம் நடக்கல, ஏன்னா அவங்க கல்யாணம் நடந்த விதம் அப்படி. ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால வந்து அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி இப்போ வாங்க அப்படின்னு கூட்டு போய் இப்போ ம மணமகளே மணமகளே வாவான்னு பாட்டெல்லாம் போட்டு ஏற்பாடெல்லாம் பண்ணாங்கன்னா அதை இந்த பக்கம் தூரத்துல இருந்து பார்த்து வடிவு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் மனதளவில் கதிரும் ராஜியும் இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நைட்னு இவங்க ஏற்பாடு பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் உள்ளார போயிட்டு உட்காந்து கதை பேசிட்டு இருந்து தூங்கிட்டு தான் வரப்போறாங்க. இதில் அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தவங்களும் கீழே ஒருத்தவங்க தான் தூங்குறாங்க, ஒன்றா தூங்குறது கூட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வந்தால் ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட அடுத்தடுத்த ட்விஸ்ட்டுகள்லாம் அந்த இதில் சின்ன சின்னதாக நடக்கும். கதிர் முல்லைக்கு எப்படி வந்து சீசன் ஒன்ல நடந்துச்சோ அந்த மாதிரி இங்கே கதிர் ராஜிக்கு சில விஷயங்கள்லாம் நடந்து அதுக்கப்புறம் இவங்களாவே மனம் வந்து அதுக்கப்புறம் காதலிச்சு அப்புறமா வந்து அவங்க தம்பதியாக மாறுற காட்சி அப்படின்னு ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதிர்ராஜி ஜோடியை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த சீரியலில் வேற என்ன எதிர்பார்க்குறீங்கிறதையும் சொல்லுங்க. நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ் சேனலில் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறோம், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.